நலன் காக்கும் அணிக்கு செயலாளராக போட்டியிடும் ராதா அண்ணன் தயாரிப்பாளர்கள் உங்களுக்கு சில விஷயங்கள் சொல்கிறதுக்கு ஆசைப்படுதாரு.
தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் 26, 29க்கான தேர்தலில் திரு தமிழ்குமரன் அவர்கள் தலைமையிலான நலங்காக்கும் அணியில் தலைவராக திரு தமிழ்குமரன் அவர்களும், துணைத் தலைவராக திரு RK Suresh அவர்களும், திரு கமலக்கண்ணன் அவர்களும், செயலாளராக நானும் சகோதரி கமிலா நாசர் அவர்களும், பொருளாளராக சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களும், இணை செயலாளராக சுஜாதா விஜயகுமார் அவர்களும் களத்திலே வேட்பாளராக நிற்கிறோம். நலங்காக்கும் அணியின் சார்பாக 26 செயற்குழு உறுப்பினர்களும் எங்களோடு இணைந்து களத்திலே இருக்கிறார்கள். ஆக மொத்தம் இந்த 33 பேரையும் அணிக்கு வாக்களித்து இந்த அணி வெற்றி பெற செய்ய வேண்டும் என தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு, இந்த அணி வெற்றி பெறுமானால் திரையுலகம் சிறப்பாக செயல்படுவதற்கு அனைத்து வகையிலும் அனைவரையும் ஒருங்கிணைத்து அரவணைத்து செல்கிற அணியாக இந்த அணி இருக்கும். எதிர்காலத்தில் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு எந்தெந்த நலத்திட்டங்கள் வந்து சேர வேண்டுமோ அதை உரிமையோடு பெற்றுத்தருகிற அணியாக இந்த அணி அமையும் என்று சொல்லி, இந்த அணிக்கே உங்களுடைய ஒட்டுமொத்த வாக்கையும் நீங்கள் செலுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ராதாகிருஷ்ணன், செயலாளர், தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம்.